Hello viewers, lifestyle Tamil YouTube சேனலுக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, நேற்றைய தினம் நீங்க எல்லாம் சோசியல் மீடியாவில் பார்த்துருக்க முடியும், ஃபர்வானியாவில் ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட் எப்படி நம்ம மங்காஃப்ல ஏற்பட்டுச்சோ அது மாதிரியான ஒரு தீ விபத்து தான். இதுல வந்து பாத்தீங்கன்னா நேற்றைய அறிவிப்பு படி பாத்தீங்கன்னா ரெண்டு பேர் இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா தற்போது வந்திருக்கக்கூடிய தகவல் படி ஐந்து பேர் இந்த தீக்கு இரையாயிருக்காங்க. இது சிரிய நாட்டை சேர்ந்தவர்கள் அப்படின்ற மாதிரியும் தகவல் வந்திருக்கு. அந்த பில்டிங்குடைய ஓனர் மீது வழக்கு தொடரப்பட்டிருக்கு. ஆரம்பத்துல இந்த மங்காஃப் தீ விபத்துல ஐம்பது பேர் இறந்தப்ப நம்ம பரபரப்பா பேசப்பட்ட நம்ம வந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா இது சாதாரணமா கடந்து போயிட்டு இருக்கோம். இதுக்கு என்ன தீர்வு அப்படின்றது பாத்தீங்கன்னா, ஒண்ணு கவனக்குறைவு நம்ம இடத்துல இருக்கக்கூடிய பட்சத்துல அதை தெளிவா நாம சரி பண்ணிக்கணும். அது போக அந்த பில்டிங்ல வந்து அது தகுந்த மாதிரி ஏதாவது ஃபயர் ஏற்படுது அப்படின்னா உடனடியா தீயணைக்கிற மாதிரியான அந்த இது சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே சரியா வச்சிருந்துருக்கணும். அந்த ஃபயர் அலாரம் அடிக்கிறதா இருக்கட்டும், தீ அணைக்கக்கூடிய விஷயங்கள், இது எல்லாமே சரியான முறையில இருக்குதா அப்படின்றத இந்த அரசாங்கம் அதை கவனிக்க வேண்டியிருக்கு. அது சம்பந்தமாக checking நடந்துகிட்டு இருக்கு. நிறைய பில்டிங்களுக்கு வந்து வார்னிங் கொடுத்துட்டு இருக்காங்க. அது வந்து பிளாக் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அதோட இவங்களுக்கு ஒரு பெரிய திட்டங்களும் தீட்டப்பட்டிருக்கு. அதாவது எந்த ஒரு இடத்துல இனிமே அதாவது அந்த பில்டிங்ல வந்து ஒரு கருவி பொருத்திடுவாங்க. எந்த ஒரு இடத்துல அந்த ஃபயர் சம்பந்தமான அந்த அலாரம் அடிக்கும் போதும் அது வந்து நேரடியா ஃபயர் சர்வீஸுக்கு அவங்களுக்கு வந்து வார்னிங் மாதிரி போயிடும். அவங்க உடனடியா வந்து அதை கட்டுக்குள்ள கொண்டு வர மாதிரியான திட்டங்களையும் வகுத்து வச்சிருக்காங்க. ஸோ அதெல்லாம் கொண்டு வரக்கூடிய பட்சத்துல இனிமே வரக்கூடிய காலங்கள்ல அது வரவேற்கத்தக்கதா இருக்கும். இது போக நாமளும் இப்ப இங்க இருக்கக்கூடிய கிளைமேட் எல்லாம் அனுசரிச்சு பார்க்கும்போது ரொம்ப கவனமா இருக்கணும். அடுத்து பாசிலேருந்து, அதாவது public authority of civil information பத்தாக்கு மதினி ஆஃபீஸ்லேருந்து வந்திருக்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, முன்னூத்தி இருபத்தி ரெண்டு பேருடைய சிவில் ஐடிகள் வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு நூறு தினம் அபராதம் அந்த மாதிரி அதை நிறுத்தி வச்சிருக்காங்க. அதாவது அட்ரஸ் சம்பந்தமான அந்த இஷ்யூ இருந்துச்சு பார்த்தீங்களா, அட்ரஸ் இருக்கக்கூடிய அட்ரஸ்ல நமக்கு எந்த அட்ரஸ்ல இருக்கோ அந்த அட்ரஸ்ல தான் நம்ம கரெக்டா இருக்கணும். அதை விட மாத்தி இருந்தோம், அந்த பில்டிங் வந்து சில காரணங்களுக்காக இடிக்கிறாங்க, ஆல்ட்ரேஷன் பண்றாங்க, அந்த மாதிரியான இதுல ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அதெல்லாம் வந்து அட்ரஸ் நம்ம மாத்திரணும். மாத்தாத பட்சத்துல இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும். தற்போதைக்கு வந்து முன்னூத்தி இருபத்தி ரெண்டு பேருடைய சிவில் ஐடிகளை வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த பொது மன்னிப்பு முடிஞ்சதுக்கு அப்புறம் பரவலா எல்லா இடங்களையும் தீவிரமான checking நடந்துகிட்டு இருக்கு. குறிப்பா சொல்ல போனா பள்ளிகள்ல ஜும்மா தொழுகைக்காக வந்தவங்களை கூட ஃபுல்லா ரவுண்ட் அப் பண்ணி அப்தலி ஏரியாவில எல்லாம் பள்ளிகள்லயே checking நடந்துகிட்டு இருக்கு. ஒவ்வொருத்தரா வெளியில சிவில் ஐடி ப்ரூஃப் இருக்கக்கூடிய பட்சத்துல வெளில விட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி கெடுபிடியான செக்கிங்கள் நடந்துகிட்டு இருக்கு. அதனால சட்டத்துக்கு புறம்பா இருக்கக்கூடியவங்க வந்து கண்டிப்பா செக்கிங்ல ஏதோ ஒரு இடங்கள்ல மாட்டிக்கிடுவாங்க. ஆனா சரியான டாக்குமெண்ட் வச்சிருக்கக்கூடியவங்களும் அதை மறக்காம போற இடங்களுக்கு எடுத்துட்டு போறது, மொபைல்ல காமிக்கணும்னு நினைக்கிறவங்க அதுக்கு தகுந்த மாதிரி நெட்டு போக்குவரத்துல எந்த பிரச்சனைகளும் இல்லாம வச்சுக்கிறது நல்லது. அடுத்து சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து கமெண்ட்ல கேட்டிருந்தாங்க, ஷூனிசாவில் அஞ்சு கேட்டகரின்னு சொன்னீங்க, அது சம்பந்தமா சொல்லுங்க அப்படின்னு. ஷூனிசாவில் வந்து அஞ்சு கேட்டகரி இருக்கு. ஒன்னா அது வந்து அஹ்லி விசா. அதே மாதிரி இந்த அஹ்லி விசா வந்து அஹ்லி டு அஹ்லி அல்லது அஹ்லி அல்லாத வேற எதுல வேணாலும் டிரான்ஸ்ஃபர் ஆகும், இதை பத்தி பிரச்சனையே கிடையாது. அடுத்தது பாத்தீங்கன்னா முபாரக்கல் கபீர் விசா. இந்த முபாரக்கல் கபீர் விசா அப்படின்றது பாத்தீங்கன்னா சிறு தொழில், நடுத்தர தொழில், இந்த மத்தாமு இந்த மாதிரியான டெலிவரி ஜாப் இந்த மாதிரி இருக்காங்க பாத்தீங்களா, அந்த ரிலேட்டட் ஜாப் வந்து அது அதுல மட்டும்தான் மாறும். அந்த முபாரக்கல் கபீர் வந்து முபாரக்கல் கபீர்ல மட்டும்தான் மாறும், மற்ற இதுக்கு அகலிக்கு வந்து மாற முடியாது. அடுத்தது பாத்தீங்கன்னா ப்ராஜெக்ட் விசா. ப்ராஜெக்ட் விசாவுமே பாத்தீங்கன்னா சில ப்ராஜெக்ட்டுக்காக வேண்டி குறிப்பிட்ட மாதங்களுக்காக குறிப்பிட்ட வருடங்கள் வந்து இந்த ப்ராஜெக்ட்ல ஆள் எடுப்பாங்க. இந்த கேஓசி இந்த மாதிரி பெரிய பெரிய கம்பெனி, ஆயில் கம்பெனி இந்த மாதிரி எல்லாம். அதுல வந்து பாத்தீங்கன்னா அதுவுமே பாத்தீங்கன்னா அந்த ப்ராஜெக்ட் டு ப்ராஜெக்ட் தான் மாற முடியும், அதெல்லாம வேற இதுல மாற முடியாது. அடுத்தது பாத்தீங்கன்னா மஸ்ரா, மஸ்னா. மஸ்ரான்றது பாத்தீங்கன்னா தோட்ட தொழில், அதாவது பேரிச்சம்பழம் தோட்டம் இந்த மாதிரி பாலைவனங்கள்ல வேலை பார்க்கக்கூடிய அந்த அதே மாதிரி ஆடு மாடு மேய்க்கிற தொழில் இந்த மாதிரியான இதெல்லாம் வரும். அந்த இதுக்கு பாத்தீங்கன்னா அதுவுமே அது அதுல மட்டும்தான் மாறும். அதே மாதிரி மஸ்னான்னு சொல்லிட்டு அதுவுமே தொழில்துறை சார்ந்த இதுதான். அதுவுமே பாத்தீங்கன்னா அதுல இருந்து அகலி அந்த மாதிரி இதுக்கெல்லாம் மாற முடியாது. ஸோ அந்த அகலின்னு வரக்கூடிய இதுல மட்டும்தான் எல்லா இது எல்லா கம்பெனிக்கும் இந்த நார்மலா மாறிக்க முடியும். மற்றதெல்லாம் அது அதுல மட்டும்தான் மாற முடியும். அவ்வளவுதான் நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா வந்து நினைக்கிறேன். இந்த தகவல் சம்பந்தமான கருத்துக்கள் சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.